ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கன்னிராசி நேயர்களே, இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட காலமாக இருக்க போகுது, எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கன்னிராசிக்காரர்கள்னாலே ஒரு கவனத்தை பார்ப்பாங்க, கவனித்து பார்க்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. காரணம் என்னென்னா, அவங்க கிட்ட இருக்கிற ஒரு ஒழுக்கம், நேர்மையான குணங்கள், தன்னம்பிக்கை, இது எல்லாமே கன்னிராசிக்காரர்களுக்கு எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். தெளிவாக இருப்பாங்க, எந்தவித குழப்பமும் இல்லாத மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவங்க மனசுக்குள்ள ஆயிரம் இருந்தாலும் அதை வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. இப்படிப்பட்டவர்கள் தான் ஒரு கண்ணியமாக நடந்துக்குவாங்க. எல்லா இடத்துலையும் பேசுறதா இருந்தாலும் சரி, செயல்படுறதா இருந்தாலும் சரி, ஒரு அழகான நேர்மையாக இருப்பாங்க. அது காரணம் என்னன்னா, இவங்கள் ராசிநாதன் புதன் பகவான் நேர்த்தியானதை கொண்டு கொடுக்குறவர் தான். இயற்கையாகவே அவங்க நேர்த்தியாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, புதன் பகவான் தான் இவங்க ராசிநாதன். அப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கு எல்லாமே ஒரு அழகு அமைப்பு, பேசுறதுக்குள்ள ஒரு இனிமையாக பேசுறது, செயல்படும் பொழுது கரெக்டாக செயல்படுறது, இது எல்லாமே கன்னிராசிகளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக அமைஞ்சது காரணம் புதன் பகவான். இப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நான் என்னங்க இப்படி சொல்கிறீங்க, ஆனால் நான் கஷ்டமாகவே இருந்துகிட்ருக்கு, நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்களேன்னா அதுவும் இருக்க தான் செய்யுதுங்க, இல்லாமல் இல்லை. இவ்வளோ ஒழுக்கமானவங்க, இவ்வளோ நேர்மையானவங்க தான் இருந்தாலும் நிறைய இடத்துல ஏமாந்தது இருக்குது. நிறைய இடத்துல உங்களை ஏமாற்றிருப்பாங்க. அதே போல் தேவையில்லாமல் உங்களை வந்து பேருக்கு எடுத்துருக்கிறலாம், உங்களை வந்து நிறைய பிரச்சனைகளை இழுத்து விட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் எல்லாத்துக்கும் இலகிய மனசு படைத்தவர்கள், எதையுமே வந்து கரெக்டாக அப்படியே எடுத்துகிட்டு போக தெரியாது, எல்லாத்துக்கும் விட்டு கொடுப்பீங்க. பரவாயில்ல சரி அப்படின்ற மாதிரிலாம் நிறைய அட்ஜஸ்ட் பண்ணுறதுனால உங்களை அவங்க ஏமாளின்னு நினச்சிக்கிட்டு இன்னைய வரைக்கும் உங்களை போட்டு படாத பாடுபடுத்தி இன்னைக்கு கீழே இவ்வளோ பிரச்சனையில் மாட்டிக்கிட்டதுக்கு காரணம் அதுதான். நிறைய இடத்துல பிரச்சனையில் மாட்டியிருப்பீங்க. உங்களால் எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்திருக்காது. சுற்றி இருக்கிறவங்க உங்களை தூண்டி விட்டுட்டு பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுட்டு எட்ட போயிடுவாங்க. உங்களுக்கு ஆசை வார்த்தை காமிச்சிருப்பாங்க, இதை செய்யலாம் அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு நிறைய பொருளாதார இழப்பு ஏற்படுத்தி விட்டுருப்பாங்க. சாதாரண இழப்பு கிடையாது, பெரிய இழப்பாகவே இருந்திருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப மன வலியை கொடுத்துருச்சு, பலகீனமாக ஆகியிருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கான காலங்க. அதை தெளிவாக பயன்படுத்திக்கிறது நல்லது. முதல்ல மற்றவங்கள நம்புறதை ஃபஸ்ட்டு விடுங்க, உங்களை உறுதியாக நம்புங்க. ஏன்னா உங்ககிட்ட என்ன இருக்குது, உங்களுக்கு என்ன தகுதி, உங்களால் என்ன முடியும்னு தெரியாமல் போனதுனால தான் யார் எது சொன்னாலும் அதை செஞ்சு முடிச்சிடலாம், பணத்தை வாங்கி போட்டுடலாம், பாதி பணம் போட்டு உங்கள் கை காசை போட்டு செஞ்சிட்டே இருக்கும்பொழுது மீதிக்கு பணம் இல்லாமல் வெளியே கடன் வாங்குற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இது இன்னைய வரைக்கும் உங்களுக்கு பெரிய வலியை கொடுத்துட்ருக்கலாம், அடைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து இப்போ பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரணும்னா இதெல்லாம் இனிமே செய்யாமல் தவிர்ப்பது ரொம்ப முக்கியங்க.
சுமை தாங்கி போல மற்றவங்களுக்காகவே பல பேருக்காக உங்கள் வாழ்க்கையை தியாகம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. இதெல்லாம் ஒரு அளவுக்கு மேலே போகும் பொழுது உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களே உங்களை வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்க, உங்களை ஏற்றுக்க மாட்டாங்க. நீ மற்றவங்களுக்காக ஊருக்கு உழைச்சிட்டு இங்கே வந்தால் நான் என்ன பண்ணுவேன், எனக்கானது எதுவுமே இல்லைன்னும் பொழுது அவங்க உங்ககிட்ட கோச்சுக்க ஆரம்பிக்கலாம், பிரச்சனை வர ஆரம்பிக்கலாம். ஆனால் நீங்கள் எவ்வளோ நல்லவங்களாக இருந்தாலும் சில இடங்களில் உங்களை அவங்க தவிர்ப்பதற்கு பார்ப்பாங்க. ஏன்னா தேவையில்லாமல் நாம் ஏதாவது இங்கே கொடுத்தா எடுத்துகிட்டு போய் நீங்கள் வெளியே கொடுத்துருவீங்க, ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவீங்கன்னு உங்களை வந்து கொஞ்சம் விலக்கி வைக்க பார்ப்பாங்க. உங்கள் குடும்பத்திலேயே இதை நடக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இருந்திருப்பீங்க. இதெல்லாம் இப்போ மாறப்போகுதுங்க. உங்களை எல்லாரும் ஏற்றுக்கக்கூடிய காலம் வருது. நீங்கள் மட்டும் கொஞ்சம் சரியாக நடந்துக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் தேவையில்லை. எல்லாரையும் எளிமையாக நம்பாதீங்க. யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா ஆலோசனை பண்ணுங்கள். குடும்பத்தார்கிட்ட உட்காந்து பேசுங்க முதல்ல. உங்கள் குடும்பம் தான் உங்களுக்கு சப்போர்ட்டு. அதை விட்டுட்டு குடும்பத்து சப்போர்ட்டில் எதுவுமே கேட்காம, குடும்பத்தார்கிட்ட எதுவும் கேட்காம எனக்கு எல்லாம் தெரியுன்னுட்டு எது செய்யறது எது செய்யக்கூடாதுன்னு தெரியாமல் நிறைய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டீங்க. எது செய்யறதுன்னே தெரியாது. இதை செஞ்சால் சரியாக இருக்குமா அதை செஞ்சால் சரியாக இருக்குமான்னு தெரியாமல் யார் எதை சொன்னாலும் செஞ்சு இன்னைக்கு இவ்வளோ பெரிய ப்ராப்ளத்தில் மாட்டிக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. இதனால் மனசளவுலையும் கஷ்டம், உடம்பளவுலையும் கஷ்டம், பொருளாதார விரயம், கெட்ட பேர், அவமானம் எல்லாத்தையும் சகிச்சிட்டீங்க. இதில் வேற ஒன்றுமே உங்களுக்கு செய்யாதவங்க கூட இப்போ உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லிட்டு போவாங்க, உங்களை எடுத்துக்காட்டாக மற்றவங்களுக்கு சொல்லி கேவலப்படுத்துவாங்க. இதெல்லாமே உங்களை யாருன்னு கூட அவங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் ஏதோ ஒரு பேச்சில் பேசி உங்களை அந்த இடத்துல அசிங்கப்படுத்துவாங்க. இது எல்லாமே நிறைய நடந்திருக்கும். இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு தானே இவ்வளோ நாள் வந்தீங்க, இனிமேல் சரியாயிடுங்க. இந்த சகிப்புத்தன்மையும் உங்களுக்கு ஒரு நேர்மையான ஒரு எண்ணம் தாங்க. நிறைய பேர் உங்களுக்கு நல்லது சொல்கிறதா சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அவங்க ஆதாயம் தேடுறதுக்காக உங்க கூட பழகியிருப்பாங்க. அவங்க ஆதாயம் கிடைச்ச உடனே உங்களை கருவேப்பிலை தூக்கத்தை தூக்கி போடுற மாதிரி தூக்கி போடுறது தான் அவங்களுக்கு வேலையே. சாதாரணமாக தூக்கி போட்டிருந்தா கூட நீங்கள் சரி போ நீயும் மனுஷன்தான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்துட்டு போயிருப்பீங்க. ஆனால் அவங்களை எப்படி பண்ணியிருக்காங்கன்னா உங்களை அசிங்கப்படுத்தி உங்களை அவங்க வந்து எந்த இடத்துக்கு வரணும்னு நினச்சாலும் அந்த இடத்துக்கு வந்துட்டு உங்களை கீழே தள்ளி விட்டு அவமானப்படுத்தி விட்டுட்டு போயிட்டாங்க. இது பெரிய வலி உங்களுக்கு, நம்பிக்கை துரோகம். இந்த நம்பிக்கை துரோகத்தெல்லாம் தாங்க முடியாமல் தான் இப்போ உடம்புக்கு பிரச்சனை வந்துருக்கும். மனசை போட்டு ரொம்ப குழப்பிக்கிட்டு இருப்பீங்க. மன சஞ்சலம், மன வருத்தம், விரக்தி, எது இந்த என்ன இது ஒரு வாழ்க்கை, இது என்ன வாழ்க்கை, நம்ம இப்படி மாற்றி விட்டுட்டோமே எல்லாத்தையும் சொல்லிட்டு உங்கள் மேலேயே உங்களுக்கு கோபம் வர்றது, இது எல்லாமே நடந்திருக்குங்க. இது எல்லாமே மாறணும்னா இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலவரம் மாறும். அந்த டைமில் நீங்களும் சரியாக அந்த கிரக நிலவரத்துக்கு ஏற்றா போல் நடந்துக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை தகுந்தாற் போல் மாற்றிக்கணும். எல்லாத்தையும் ஆலோசனை பண்ணி செய்யணும். எடுத்தன் கவுத்தன் எதையும் இனி பண்ணக்கூடாது. எது செய்தாலும் குடும்பத்தாரிடம் ஒன்று விசாரிக்கணும். இல்லையா நீங்களே சுய கட்டுப்பாடுடன் உங்களை நீங்களே சிந்திச்சு பார்த்துட்டு 1க்கு 2 வாட்டி சிந்திச்சிங்கன்னா உங்களுக்கான விடை கிடைச்சிரும்.
தேவையில்லாமல் மற்றவங்களை நம்பாதீங்க. எதுவாக இருந்தாலும் உங்களை நம்பி செய்யுங்க. நல்லதோ கெட்டதோ அதை பார்த்துக்கலாம். அப்புறம் மற்றவங்களை நம்பி ஏமாறுறது பெரிய வலி. அந்த வலியை விட நம்மளுக்கு பொருளாதார இழப்பும் சேர்ந்துக்கும். இதெல்லாம் சுற்றி சுற்றி நமக்கு நிறைய பிரச்சனைகள். உங்களை நம்பி செய்து பாருங்கள், நிச்சயமாக வெற்றி தான். கண்டிப்பாக 99% வெற்றி தான், எந்த தோல்வியும் வராது. நீங்கள் வந்து உங்களை மட்டும் நம்பி எதாக இருந்தாலும் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முதல்ல உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் எங்கே இருக்காரு, எப்படி இருக்கான்னு பார்ப்போம். ஏன்னா கன்னி ராசிக்கு புதன் தான். புதன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. இதனால் நிறைய மாற்றம் ஏற்படும், சிந்தனை தெளிவு பெறும். இவ்வளோ நாளாக ஒரே குழப்பம், யார் சரி யார் தப்பு, நம்ம பண்ணுறது சரியா நம்ம பண்ணுறது ரைட்டா தப்பான்னு குழப்பிட்டு கிடந்தீங்க இல்லைங்களா? இது எல்லாம் இப்போ தெளிவாக உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். புதன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார், எல்லாமே சரியாயிடும், கவலை தேவையில்லை. முன்ன இருந்த மாதிரி இல்லாமல் இருந்தால் போதுங்க. யோசித்து செயல்படுறதுக்கு உங்களுக்கு புதன் பகவான் பக்கத்திலேயே இருக்கார். நீங்கள் எடுத்தங்க வந்து இனிமேல் செய்யவே மாட்டீங்க, செய்யவும் முடியாது. அவர் பார்த்துக்குவார். புதன் பகவான் உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கார். அதையும் மீறி நீங்கள் ஏதாவது செய்கிறீங்கன்னா பிரச்சனை தான். அது அவ்வளோ சீக்கிரம் செய்ய மாட்டீங்க. ஏன்னா வந்த வழி அப்படியாப்பட்ட வழி இல்லையா, நடந்ததெல்லாம் பெரிய பிரச்சனை, யோசிப்பீங்க. அதுக்கு தகுந்தாற் போல் புதன் பகவான் உங்களுக்கு நல்லது செய்கிறார். புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். யார் எதிரி, யார் சரியானவங்க, யார் கூட பழகலாம், யாரெல்லாம் நண்பர்கள், யாரெல்லாம் துரோகின்னு இப்போ நீங்கள் அழகாக கண்டுபிடிச்சிருவீங்க. இவ்வளோ நாளாக தெரியாமல் லோல் பட்டுட்டு இருப்பீங்க. என்ன தெரியலையே, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க தெரியலையே, இவங்க இன்னைக்கு இப்படி பேசுகிறாங்க, நான் நேற்று பார்த்தா இப்படி பேசுகிறாங்க, இன்னைக்கு இப்படி பேசுகிறாங்கன்னு குழப்பிட்டு இருப்பீங்க. இப்போ கரெக்டாக புரிஞ்சிட்டிங்கன்னா அவங்கள எங்கே வைக்கணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் நிறைய மாற்றம் ஏற்படுது. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்காரு, கவலைப்பட தேவையில்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு அதே போல் நல்ல இடத்துல இருக்காருங்க. கன்னி ராசிக்கு குரு பகவானால் நிறைய மாற்றம் ஏற்பட போகுதுங்க. இது வரைக்கும் ஏதோ செஞ்சோம் ஒன்றும் முடியலை, ஏதோ செய்யறோம் எதுலேயும் வெற்றி அடைய முடியலன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் இப்போ எது செய்தாலும் வெற்றி அடைவதற்கான வாழ்க்கையில் உங்களுக்கு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குறார் குரு பகவான். எது செஞ்சாலும் தோல்விப்பா, ச்சே விரக்தியாக இருக்குது, எதுவுமே எனக்கு செய்யவே பிடிக்கலன்னு அவங்க கூட இப்போ செய்ய ஆரம்பிங்க, நிச்சயமாக மாறும். தொட்டது துலங்கும். ஆனால் என்ன ஒன்று, அதுலேயே இருக்கணும், சிந்தனையை வெளியே விடக்கூடாது, சிதற விடக்கூடாது. எந்த ஒரு தொழில் எடுத்துக்கிட்டாலும் எந்த ஒரு செயல் எடுத்துக்கிட்டாலும் அதுலேயே இருக்கணும். பாதி தூரம் போக வேண்டியது தோல்வி அடைஞ்சிருவோமோன்னு ஒரு பயம், நமக்குள்ள ஒரு பயம் வந்து அதுலேருந்து விலகிடுவீங்க. அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. வெற்றியோ தோல்வியோ முழுசாக போய் பாருங்க, நிச்சயமாக வெற்றியாக தான் இருக்கும். பாதியில் வந்தீங்கன்னா அது தோல்வி தான். முழுசாக கூட வாங்க, இதில் அனுபவத்தை கற்றுக்கிட்டிங்கன்னா அடுத்த வாட்டி செய்யும் பொழுது உங்களுக்கு தெளிவு கிடைச்சிரும். அதனால் எதுலேயும் பாதியில் வராதிங்க, கோவப்படாதீங்க, எதையும் அலட்சியப்படுத்தாதீங்க.
உங்களுக்கு வந்து குரு பகவான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், நல்லதை ஏற்படுத்தி கொடுக்குறார், நல்ல நட்பு வட்டாரத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இவ்வளோ நாளாக உங்களை ஏமாத்தினவங்க இருக்கலாம், இல்லை சரியானவங்க கூட நட்பு வட்டாரம் இருந்தாலும் உங்களுக்கு சரியான ஆலோசனை சொல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் குரு பகவான் உங்களுக்கு நல்ல நட்பையும் ஆலோசனை சொல்கிறதுக்கு குரு பகவான் ரெடி ஆயிட்டார். இப்படி போ, எல்லாம் சரியாயிடும் அப்படின்ட்டு. அப்படியே இருந்தாலும் நீங்கள் ஆலோசனை பண்ணித்தான் செய்யணும். எத்தனை நல்லவர்கள் உங்கள் பக்கத்தில் இருந்தாலும் நீங்கள் சிந்திச்சு கடைசியாக முடிவு உங்கள் கையில் தான் இருக்குன்றதை முடிஞ்ச வரைக்கும் அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அதே போல் உங்களுக்கு இது வரைக்கும் தொழிலில் வளர்ச்சி இல்லை, எந்த வேலையும் கிடைக்கலன்றவங்களுக்கு வேலை கிடைக்கும். பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. மனசுக்கு பிடித்தாற் போல் திருமணம் நடக்கும். இவ்வளோ நாளாக வரன் தேடிக்கிட்டே இருக்கிறேன், எதுவும் திருமணம் இல்லை, என்ன பண்ணுறது, நாள் போயிட்டுருக்கு, வயசு ஏறிட்டு இருக்குன்றவங்களுக்கு திருமண பாக்கியம் உண்டு. அதுக்கடுத்து குழந்தை பாக்கியமும் உண்டு. குழந்தைக்காக நிறைய கஷ்டப்பட்டுட்டேங்க, ஹாஸ்பிட்டலாக போயிட்டுருக்கேன்னா இப்போ கரெக்டாக அதுக்கான வழி கிடைச்சிரும். எல்லாமே சரியாக இருக்குதுங்க. தொழில் முன்னேற்றம், திருமணம், குழந்தை, கல்வி எல்லாமே சிறப்பாக இருக்குங்க கன்னிராசிக்கு. மந்தமாக படிச்சுட்டு இருந்தான்ப்பா இவ்வளோ நாளாக குழந்தை, இப்போ தான் கொஞ்சம் நல்லா படிக்க ஆரம்பிச்சிருக்குன்னுவாங்க. ஏன்னா அந்த கிரக நிலவரம் மாறும்பொழுது அவங்க மந்தெல்லாம் கிடையாது, கொஞ்சம் அசால்ட்டாக இருந்திருப்பாங்க. இப்போ அதுவே புத்திசாலித்தனமாக மாறுறதுக்கு அதான் காரணம். குரு பகவானால் நல்ல கல்வி அறிவு வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய வியாழ பகவானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி மட்டும் வச்சுட்டு வாங்க, ரொம்ப சிறப்புங்க. இதை மட்டும் முடிகிறப்ப எப்பெல்லாம் முடியுதோ வியாழக்கிழமையில போயிட்டு செஞ்சுட்டு வாங்க. தொடர்ந்து செய்தாலும் சரி, தொடர்ந்து 9 வாரம் செய்தாலும் நல்லதுதான். இல்லை என்னால் எப்போ முடியுதோ அப்போ தாங்க போக முடியும், நான் வேலைக்கெல்லாம் போகணும், என்ன பண்ணுறதுன்னா கிடைக்கிறப்ப போயிட்டு வாங்க, டைம் கிடைக்கிறப்ப போயிட்டு வாங்க. கடவுளை என்றைக்கும் பக்கத்துலேயே வச்சுக்கோங்க, அது போதும் உங்களுக்கு. அடுத்தா பார்த்தா சூரியன் கொஞ்சம் ஓரளவுக்கு சுமாரான பலனை தராருங்க உங்களுக்கு. இவ்வளோ நாளாக சுத்தமாக எதுவுமே இல்லாமல் பிரச்சனையாகவே இருந்தவர் கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாரான பலன் கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கிறாரு. இதை நீங்கள் செயல்படுத்திக்கிட்டா போதும். அதுக்காக முழுசாக வெற்றி அடைஞ்சிரும் பலன் கொடுக்குறாருன்னா இல்லை, ஒரு நடுநிலையாக கொடுக்குறாரு, பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு பகைகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு, உங்களுக்கு புகழ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டுமே இருக்கிறத பார்த்துக்கணும். ஒருவேளை புகழெல்லாம் வந்த பிறகு தன்னால் ஏதாவது பொறாமையில் பகை வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கன்னிராசிக்காரர்கள் இந்த இடத்த மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு சுமூகமாக இருப்பாங்க. என்ன இருந்தாலும் அவங்க கொஞ்சம் உங்ககிட்ட பேசுறதுக்கு அது மாதிரி கொஞ்சம் ஒரு ஆலோசனையாக இருப்பாங்க. இருந்தாலும் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். சூரியன் நடுநிலையாக இருக்கார். நல்ல இடத்துல இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லிடலாம், இல்லை சரியில்லைனாலும் சரியில்லைன்னு சொல்லலாம். இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த டைம் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. எதாக இருந்தாலும் யோசித்து செய்யுங்க. அப்பா அம்மாவுக்கு ஏதாவது உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை வரா மாதிரி இருந்தால் உடனடியாக மருத்துவரை பாருங்கள். வேற ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, வாழ்க்கையில் வெளிச்சம் தாங்க, கவலைப்பட தேவையில்லை. குலதெய்வத்தை மனசில் நினச்சிக்கோங்க, எல்லாம் வெற்றி அடைஞ்சிடலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரன் நல்லா இருக்குதுங்க உங்களுக்கு.
சந்திரன் நல்லா இருந்தாலே மனசு தெளிவு கிடைக்குதுன்னு அர்த்தம். புதனும் உங்களுக்கு அறிவு தெளிவை கொடுக்குறார், சந்திரனும் உங்களுக்கு மன தெளிவை கொடுக்குறார். அப்போ பிரச்சனைகள்லேருந்து ஓரளவுக்கு இல்லை, நிறையவே நீங்கள் வெளியே வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. சிந்திச்சு செயல்படுவீங்க. எது சரி எது தப்புன்னு உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். மனசு எல்லாத்துக்கும் ஆசைப்படும் இல்லையா, இப்போ கண்ட்ரோல் பண்ணும். மனசு உங்களுக்கு கண்ட்ரோலாக இருக்கும். எதுவும் தேவையில்லை, இது மட்டுமே போதும், இதை வச்சே நம்ம நல்லா வாழலாம் அப்படிங்கிற இடத்தெல்லாம் நிறைய மாற்றி கொடுக்கும். எது செய்தாலும் மனசை தெளிவாக உங்களுக்கு கொடுத்துரும். சந்திர பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வரார். மன அழுத்தம் இருக்காது. இது வரைக்கும் மனசில் இருந்த கஷ்டம், தேவையில்லாத சிந்தனைகள், மற்றவங்க ஏதோ செஞ்சுட்டு போனதெல்லாம் நீங்கள் திருப்பி திருப்பி யோசிச்சுட்டே இருப்பீங்க. அவங்க என்ன இப்படி திட்டினாங்க, அவங்க என்ன அப்படி பேசுனாங்க, என்னை ஏமாத்திட்டாங்கன்ட்டு. இப்போ அது எல்லாமே மாறுறதுக்கான காலங்கள் இருக்குது. நீங்களும் அதற்கு தகுந்தால் போல இல்லைங்க. புதுசாக எதையாவது முயற்சி பண்ணுங்க, பழசே திரும்பி பார்க்காதீங்க. அதே போல் முகப்பொலிவு ஏற்படும். எப்பயுமே கன்னிராசிக்காரர்கள் ஓரளவுக்கு இல்லை, நல்லாவே அழகாக இருப்பாங்க. கன்னிராசிக்காரர்கள் அழகாக இருப்பாங்க, சிரித்த முகத்தோடு இருப்பாங்க. இப்போ இன்னும் பொலிவை கொடுக்கறது எதுன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் உங்களுக்கு அழகான முகத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். தேஜஸ் வரும், பார்க்கக்குள்ளேயே ஒரு கம்பீரம் தெரியும். இதெல்லாம் வந்து சந்திரனால் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் நன்மைகள். இதை பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க, சரியான அமைப்பில் இருக்குது. இப்போ ஏதாவது இடம் வாங்கணும் அப்படின்னா வாங்கலாம், இடம் விற்கணும் விற்றுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரத்த பந்த உறவுகளும் உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, பார்த்துக்கோங்க. எதா இருந்தாலும் ஆலோசனை பண்ணுங்கள். தூரம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். எதையும் ஒன்றையும் மேலே எடுத்து விட்டுக்கிறது பிரச்சனை, திருப்பி கைட்டு விடுறதும் பிரச்சனை. இதனால் யோசித்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா போதும். எந்த உறவுகளாக இருந்தாலும் எந்த அளவுக்கு பழகணும், எந்த அளவோடு நிறுத்திக்கணும்னு தெரிஞ்சிட்டிங்கன்னா பயம் இல்லாமல் காலம் ஃபுல்லாக உங்களுக்கு அந்த உறவு நீடிச்சிட்டு இருக்கும். அதனால் செவ்வாய் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருக்கார், நல்ல மாற்றம் ஏற்படும், தொழிலையும் வளர்ச்சி ஏற்படுங்க. செவ்வாயால் உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்படும். ரியல் எஸ்டேட்லாம் பண்ணுறவங்க நல்லா பண்ணலாம், சூப்பராக இருக்குது இந்த நேரம். சுக்கிரன் உங்களுக்கு இப்போ கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. சுக்கிரன் சரியில்லாமல் இருக்குன்னா பண வரவை தடுக்கிறது, பண வரவு ஏற்படாமல் போகும். ஆனால் இதையும் பார்த்துக்குவாங்க. ஒரு கிரகம் சரியில்லைனாலும் மற்ற கிரகம் சரியாக எப்படி உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறேன். இப்போ சுக்கிரன் என்ன பண்ணுறாரு, உங்களுக்கு பண வரவை தடுக்கிறாரு, இல்லை பண வரவை ஏற்படுத்தி விடாமல் பார்த்துக்க போகிறாரு. அப்படியே வந்தாலும் விரையம் ஏற்படுத்தி விடுவார். ஆனால் இப்போ குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வரும்பொழுது, செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வரும்பொழுது பண வரவு ஏற்பட்டுடும். இது பிரச்சனை இல்லை. அதை மாதிரி தாங்க ஒரு கிரகம் சரியில்லைனாலும் இன்னொரு கிரகம் உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துரும். யாராக இருந்தாலும் அதற்கு பயப்படக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அதுதான். எல்லா கிரகங்களும் அது வேலையை செய்யும் பொழுது நமக்கு கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்குன்னா மற்ற கிரகம் நல்லா இருக்குது நமக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். இப்போ சுக்கிரன் உங்களுக்கு சரியில்லை, பண வரவை மட்டும் தடுக்குது. இருந்தாலும் பார்த்துக்கோங்க, உங்களால் முடியும். எடுத்து செய்யறதெல்லாம் செய்யலாம். உங்களுக்கு பண வரவு ஏற்படும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த சுக்கிரன் கொஞ்சம் சரியில்லாத வரைக்கும் கொஞ்ச நாள் தானே, கொஞ்சம் பார்த்துக்கலாம், அதுவும் சரியாக போயிடும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு சூப்பராக இருக்காருங்க. உங்களுக்கு நல்லது செய்ய போகிறார், நல்லதை ஏற்படுத்தி கொடுக்குறார். உடல் ரீதியான பிரச்சனையை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும், மிச்சப்படி சனி பகவானால் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஆயுள் நீடிக்கும், உங்களுக்கு ஆயுள்லாம் கொடுக்குறார். என்ன சின்ன சின்ன நோய் மாதிரி ஏதாவது சளி பிடிக்கிறது, டஸ்ட் அலர்ஜி, அது சைனஸ் வர்றது, வீசிங் வர்றது அப்படின்னு ஒரு சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான் ஏதாவது கொஞ்சம் வரும். அதையும் சரியாக நீங்கள் மருத்துவரை பார்த்தீங்கன்னா சரியாக போயிடுது. பெரிய ப்ராப்ளம்லாம் எதுவும் கிடையாது. உழைப்பால் நீங்கள் உயர்ந்துருவீங்க. சனி பகவான் உங்களை உழைக்க வச்சிருவார். எப்படியோ ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வேலைகளை துரிதப்படுத்துவார். கொஞ்சம் வேலை சுமையும் ஏற்படும். அதை செஞ்சீங்கன்னா அதுக்கேற்ற பலனும் கிடைக்கும். அதே போல் கவலைப்படாதீங்க. நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க தான் சனி பகவான் நல்ல இடத்துக்கு வர்றார். ஆனால் பேசும்பொழுது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசிக்கோங்க. ஏதாவது தெரியாமல் ஏதாவது தவறுதலாக ஏதாவது சொல்ல போனால் அது பெரிய பிரச்சனையாயிடும். அதே போல் விளையாட்டாக எதுவும் பேசிடாதீங்க. சிரிச்சுக்கிட்டே தான் நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் அவங்க எடுத்துக்கிறவங்க, எதிர்க்க இருக்கிறவங்க தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அது கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். அதனால் சனி பகவான் நல்ல இடத்துல இருந்தாலும் இந்த ஒரு சிலத்தை மட்டும் பார்த்துக்கோங்க, சரியாயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு நல்ல இடத்துல வராருங்க. ராகுவும் கேதுவும் உங்களுக்கு தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் ராகு பகவான். கேது பகவான் இது வரைக்கும் இருந்து வந்த பகையெல்லாம் நீக்கிறார். எப்படியோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பகைமை வந்துட்டே இருந்திருப்பாங்க. அது ஏதாவது பொறாமையில் இருந்திருக்கலாம், உங்களை பார்த்து ஒரு எரிச்சல் அடைஞ்சிருக்கலாம், உங்களோட வளர்ச்சி அவங்களுக்கு பிடிக்காம இருந்து நிறைய பகை ஏற்பட்டிருக்கலாம். இதனாலேயே தானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க இன்ன வரைக்கும். ஆனால் இப்போ பகையை வந்து கேது பகவான் சரி பண்ண போகிறார், சரி பண்ணிடுவார், கவலைப்படாதீங்க. அதே போல் புதுசாக பகையை ஏற்படுத்த மாட்டார். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து உதவிகளும் கிடைக்கும். கன்னிராசிகள் ஏதாவது இது வரைக்கும் ஏதாவது பண்ணியிருக்கீங்க, அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா நிச்சயமாக மாறுதல் இருக்குதுங்க. அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலைகள் வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். கவலைப்படாமல் செயல்படுத்துங்க. ராகு தைரியத்தையும் பண வரவையும் கொடுக்குறார். பணம் வந்து கொடுக்குறார் உங்களுக்கு. அதனால சரியாயிடும். இப்போ சுக்கிர நீச்சமாக இருந்தாலும் இந்த இடத்துல ராகு உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கறது சிறப்பு தாங்க. இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டே வந்தீங்கன்னா கூடிய விரைவில் நிறைய மாற்றத்தை பார்க்கலாம். ஆனால் உடனடியாக ஒரே நாளில் மாறுமானா மாறாது. காலங்கள் செல்லணும். காலம்தான் நமக்கு மருந்தாக வருது. கொஞ்சம் குறிப்பிட்ட காலங்களை நீங்கள் வந்து இதை பயணம் பண்ணிக்கிட்டே வாங்க, நிறைய மாற்றத்தை அனுபவிப்பீங்க. எது ஒன்றும் ஒரே நாளில் கிடைச்சிடாதீங்க. அதே மாதிரி பிரச்சனையும் ஒரே நாளில் உங்களுக்கு வரலை. ரொம்ப வருஷங்களாக வந்த பிரச்சனையை தான் இப்போ வரைக்கும் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அதனால் தீர்வும் உடனடியாக கிடைக்காது, ஆனால் கிடைச்சிரும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை கிரக நிலவரப்படி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு குறிப்பிட்ட காலங்களில் உங்களுக்கு நல்ல மாற்றமும் சந்தோஷமும் ஏற்படும். மனக்கசப்பு தீரும். இவ்வளோ நாளாக மனசுக்குள்ளே பாரமாக இருந்ததெல்லாம் தீந்துடும். ஒரு நம்பிக்கை பிறக்கும். வாழ்க்கையை எப்படி வாழணும்னு உங்களுக்கு தெளிவு கிடைச்சிருச்சு. அதனால் இனி வரக்கூடிய காலம் உங்கள் காலமாக இருக்குது. சிறப்பாக இருப்பீங்க. கவலைப்படாமல் இருங்க, சந்தோஷமாக இருங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.